திமுக எம்பிக்கள் என்றாலே சபை நடக்கும்போது கேண்டீனில் சென்று போண்டா சாப்பிடுபவர்கள் என்ற கெட்ட பெயர் தொடர்ந்து இருந்து வரும் சூழலில் அந்த போண்டாவிற்கும் விழுந்துள்ளது ஆப்பு. இந்த காரியத்தை செய்தவர் வேறு யாருமல்ல, சபாநாயகர் ஓம் பிர்லா தான். அதானி விவகாரம், மணிப்பூர் நிலவரம் என காரணங்களை கூறி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையும் தொடர்ந்து முடக்குவதில் குறியாக இருந்தன எதிர்க்கட்சிகள். இதனால் மக்களின் வரிப்பணம் வீணாகிறது என்ற எண்ணமே இல்லாமல் இவர்கள் செய்த செயலால் மொத்த நாட்டு மக்களும் அதிருப்தியில் இருந்தனர். இந்த நிலையில் வழக்கமான அவை நடவடிக்கைகள் தொடங்கி கேள்வி நேரம் சென்று கொண்டிருந்தது. உணவு இடைவேளை எப்போது வரும், கேண்டீன் நோக்கி பறக்கலாம் என திமுக உள்ளிட்ட எம்பிக்கள் ஆர்வமாக காத்திருக்க அந்த செய்தியை இடியாய் இறக்கினார் சபாநாயகர் ஓம் பிர்லா. முக்கியமான விவாதங்கள் வரும் நேரங்களில் கேண்டீனில் சென்று போண்டா சாப்பிடுவது, கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டு வெளிநடப்பு செய்வது, அவை நடவடிக்கைகளை முடக்குவது என்ற வேலைகளில் ஈடுபட்டு வந்த எதிர்க்கட்சிகள் உணவு இடைவேளை வரப்போகிறது என தயாராகி வந்தனர். வெகு நேரமாகியும் சபாநாயகர் எந்த அறிவிப்பும் செய்யாமல் இருக்கவே அனைவரும் பலத்த எதிர்பார்ப்பிலும் குழப்பத்திலும் காத்திருந்தனர். இந்த நிலையில்தான் யாரும் எதிர்பாராத வண்ணம் அந்த அறிவிப்பு வெளியானது. அவை நடவடிக்கைகள் முடங்கியிருந்த நேரத்தை மீட்டெடுக்க உணவு இடைவேளை இனி இல்லை என்ற அறிவிப்பை சபாநாயகர் ஓம் பிர்லா வெளியிட்டதும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர் எதிர்க்கட்சிகள். இப்போது உணவு இடைவேளை வந்துவிடும், நிம்மதியாக கேண்டீனில் சென்று உணவருந்தலாம் என ஆர்வத்துடன் இருந்த அவர்களது எண்ணம் மண்ணாய் போனது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம் என்றால் சாப்பாட்டுக்காக இப்படி பேசுகிறார்களே என மக்கள் கேவலமாக பேசுவார்கள் என்பதை உணர்ந்த அவர்கள் திருடனுக்கு தேள் கொட்டியது போல உம்மென்று உட்கார்ந்து அவை நடவடிக்கைகளில் கலந்து கொண்டனர்.
गणों, आज मध्याह्न का भोजन का अवकाश नहीं रहेगा। आज लंच स्किप किया जाता है, इसलिए सदन की कार्रवाई लगातार चलती रहेगी, क्योंकि जो समय स्थगित किया, स्थगन में गया है आपका, उस समय को तो पूरा करना पड़ेगा सबको बैठकर। गणों, आज मध्याह्न का भोजन का अवकाश नहीं रहेगा। आज लंच स्किप किया जाता है, इसलिए सदन की कार्रवाई लगातार चलती रहेगी, क्योंकि जो समय स्थगित किया, स्थगन में गया है आपका, उस समय को तो पूरा करना पड़ेगा सबको बैठकर।